வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். மக்களவைக்கு நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்டுவதே இலக்கு என்று பாதுகாப்பு செயலர் திரு கிரிதர் அரமனே தெரிவித்துள்ளார். மணிமுத்தாறு அணையிலிருந்து பெருங்கால் பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. சில்லட்டில் இந்திய பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று பிற்பகல் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் வழங்க உள்ளார். கடந்த மாதம் 3 பத்ம விபூஷன், 8 பத்ம பூஷன், 55 பத்மஸ்ரீ விருதுகளை அவர் வழங்கிய நிலையில் இரண்டாவது கட்ட பத்ம விருதுகள் இன்று வழங்கப்படுகின்றன. இந்நிகழ்வில் மறைந்த திரைப்பட நடிகர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது மரணத்திற்கு பிந்தைய விருதாக வழங்கப்படுகிறது. தெலுங்கு திரைப்பட நடிகர் சிரஞ்சீவி பத்ம விபூஷன் விருதை குடியரசுத் தலைவரிடமிருந்து பெறுகிறார். நாடு முழுவதும் மக்களவைக்கு நடைபெறவுள்ள எஞ்சிய 4 கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா உள்ளிட்ட 8 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களின் 96 தொகுதிகளுக்கு வரும் திங்கட்கிழமை நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாள் ஓய்வதால் இப்பகுதிகளில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் அரசியல் தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித்ஷா தெலுங்கானா மாநிலம் வாங்கீர் மக்களவை தொகுதியில் இன்று மேற்கொண்ட பரப்புரையில் மக்கள் பிஜேபிக்கு வாய்ப்பு வழங்க கோரிக்கை விடுத்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி நரசாபூர், சரூர் நகர் பகுதிகளில் இன்று மாலை பரப்புரையில் ஈடுபடுகிறார். பாரத ராஷ்டிர சமிதி தலைவர் திரு சந்திரசேகர ராவ் கரீம் நகரில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூரில் சமாஜ்வாதி கட்சித்தலைவர் திரு அகிலேஷ் யாதவும், கனோஜ் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் செல்வி மாயாவதியும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்டுவதே இலக்கு என்று பாதுகாப்பு செயலர் திரு கிரிதர் அரமனே தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் தேசிய கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், சுயசார்பு நிலை என்பது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டார். கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான முதலீட்டு செலவுகளை சுயசார்பு பாரதம் பெருமளவில் குறைப்பதாக சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு உற்பத்தியில் படைப்புத்திறன் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு தேவை என்றும் எடுத்துரைத்தார். கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான தொழில்நுட்ப மேம்பாட்டு நடவடிக்கைகள் குறித்து இக்கருத்தரங்கில் விரிவாக ஆலோசிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
புதுதில்லி ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் 2 இருதய மருத்துவர்கள் உட்பட 11 பேர் மருத்துவ முறைகேடுகளில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ உபகரணங்கள் விநியோகிப்போர் மற்றும் நோயாளிகளிடமிருந்து முறைகேடாக பணம் பெற்றதற்காகவும் போலி சான்றிதழ்களை வழங்கிய குற்றச்சாட்டிற்காகவும் மத்திய புலனாய்வு முகமை இவர்களை கைது செய்துள்ளது. முன்னதாக இம்மருத்துவர்களுக்கு சொந்தமான 15 இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தியது. மருத்துவர்கள் மற்றும் மருந்து விநியோகிப்பாளர்கள் இடையிலான பண பரிவர்த்தனை முறைகேடுகள் தொடர்பாக இரண்டாவது முறையாக இத்தகைய கைது சம்பவம் நடைபெற்றுள்ளது. கேரள மாநிலத்தில் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நிறுவன ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் இன்றும் சர்வதேச நாடுகளுக்கான பல்வேறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உள்நாட்டு விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அபுதாபிக்கான அதிகாலை விமான போக்குவரத்தும் இன்று ரத்து செய்யப்பட்டது. பயணிகள் விமான போக்குவரத்து சேவையை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றவாறு தங்களது பயணத்தை அமைத்துக் கொள்ளுமாறு நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் இன்று தண்ணீர் திறந்து வைத்தார். இதன் மூலம் பெருங்கால் பாசனத்தின் கீழுள்ள நேரடி மற்றும் மறைமுக பாசன பகுதிகள் பயன்பெறும். 120 நாட்களுக்கு திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் அம்பாசமுத்திரம் வட்டத்திற்கு உட்பட்ட அயன்சிங்கம்பட்டி, பாப்பன்குளம் பகுதியில் உள்ள 2756 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்படுகின்றன. அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் காலை 9:30 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகின்றன. மாணாக்கர் பொதுத் தேர்வு முடிவுகளை குறுஞ்செய்தி வாயிலாகவும் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். www.tnresults.nic.in, www.dge.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாகவும் தேர்வு முடிவுகளை மாணாக்கர் அறிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு படிப்பு முடித்த மாணாக்கருக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி திருவள்ளூர், நீலகிரி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, திண்டுக்கல், தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் இன்று நடைபெற்றது. பல்வேறு துறைகளின் வல்லுநர்களும் கல்வியாளர்களும் துறை சார்ந்த வாய்ப்புகள் குறித்து மாணாக்கரிடையே உரையாற்றினர். தர்மபுரியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி உயர்கல்வியின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார்.
உங்கள் முன் எத்தனை வகையான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பொறியியல் துறை எடுத்துட்டா அதுல எத்தனை இருக்கு, வேளாண்மை எடுத்துட்டா எத்தனை இருக்கு, பேராமெடிக்கல் கோர்ஸ் எடுத்தா எவ்வளவு இருக்கு, படிச்ச 3 ஆண்டுகளை எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இந்த மாதிரி அத்துணை உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் தருவதற்கான இந்த நிகழ்ச்சி தான் கல்லூரி கனவு நிகழ்ச்சி.
நாமக்கல் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிற்கு உட்பட்ட வட்டங்களுக்கு தன்னார்வலர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதால் தகுதி உடையவர்கள் மாவட்ட நீதிமன்ற இணையதளத்தில் வரும் 15ஆம் தேதிக்குள்ளும் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தோர் வரும் 17ஆம் தேதிக்குள்ளும் விண்ணப்பிக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு படகு குழாமில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 5 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மிதவை உணவகம் விரைவில் திறக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இத்தகைய மிதவை உணவக கப்பல் அமைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக மிதவை உணவக கப்பல் அமைக்கப்படுகிறது. இந்த மிதவைக்கு உணவகத்தின் தரைத்தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்டு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் தளம் திறந்த வெளி தளமாகவும் சுற்றுலா பயணிகளின் மேல் தளத்தில் அமர்ந்து உணவு உண்ணும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்கு திறக்க சுற்றுலாத்துறை முடிவு செய்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சியும் நாளை தொடங்குகிறது. 1 லட்சம் ரோஜா மலர்களால் டிஸ்னி வேர்ல்டு மற்றும் 80,000 பூக்களால் நீலகிரி மலை ரயில் வடிவங்களில் அலங்கார அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6.5 லட்சம் மலர் செடிகளில் லட்சக்கணக்கான பூக்கள் பூத்துக் குலுங்குகின்றன. இந்த ஆண்டு மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக லேசர் ஒளிக்கதிர் காட்சிகள் இடம்பெறுகின்றன. மலர் கண்காட்சியை ஒட்டி நாளை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை ஆட்சித்தலைவர் திரு ஸ்ரவன்குமார் இன்று ஆய்வு செய்தார். இதன்படி உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி பகுதிகளில் உள்ள 73 பள்ளிகளைச் சேர்ந்த 614 பேருந்துகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருள்மிகு கங்கையம்மன் திருக்கோவில் சிரசு ஊர்வல திருவிழா வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளதால் அன்றைய தினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வரும் 22ஆம் தேதி வேலை நாளாக இருக்கும். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தேனி, தென்காசி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட உள் தமிழக மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், தென் தமிழக மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
அடுத்த 5 தினங்களில் வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும் இருக்கக்கூடும் என்றும் இம்மையம் அறிவித்துள்ளது. கரூர் பரமத்தியில் அதிகபட்ச வெப்பநிலையாக 41.2 டிகிரி செல்சியஸ் இன்று பதிவானது. ஈரோட்டில் 41 டிகிரி செல்சியஸும் மதுரை விமான நிலையத்தில் 40.7 டிகிரி செல்சியஸும் வெப்பம் பதிவானது. இதனிடையே செங்கல்பட்டு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளான மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் இன்று பலத்த காற்றுடன் சாரல் மழை பெய்தது. இதனால் இப்பகுதிகளில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது.
இத்தாலி சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதி சுற்றில் இன்று இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரியூ பெகிமேன் இணை பல்கேரியா போலந்து இணையை எதிர்கொள்கிறது. IPL Twenty20 cricket போட்டியில் தரம்ஷாலாவில் இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவை எதிர்கொள்கிறது. சில்லட்டில் இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் Twenty20 cricket போட்டி இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இந்தியா 4-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். மக்களவைக்கு நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்டுவதே இலக்கு என்று பாதுகாப்பு செயலர் திரு கிரிதர் அரமனே தெரிவித்துள்ளார். மணிமுத்தாறு அணையிலிருந்து பெருங்கால் பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. சில்லட்டில் இந்தியா பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதி Twenty20 cricket போட்டி இன்று பிற்பகல் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.